Sekar Babu வந்து அனுமாராம், ராமருக்கு அனுமர் துணையா இருக்கு, stalin உக்கு துணையா இருக்காப்ல சேகர் பாபு அப்படின்லாம் சொல்றாங்க.
அனுமார் ஆகிட்டானுங்களா சேகர் பாபு?
ஆமா.
இது எவ்வளோ முரண்பாடு, எவ்வளோ மோசடி பாருங்க. ஒரு பக்கம் வந்து நாங்கள் தான் பெரியாரோட வாரிசுன்றது, இன்னொரு பக்கம் எஸ் வி சேகரை கூப்பிட்டு மேடையில் ஏற்றுறது. எஸ் வி சேகர் வீட்லேயும் ஒரு ஒய்ஃப் ஓட்டும் வருமானு பார்க்குறாங்க போல். அவர் ஓட்டு கூட வரலாம், அவர் ஒய்ஃபு கூட போட மாட்டாங்க திமுக.
மதத்தை இந்த மாதிரியான கைகளில் எடுத்துக்கிட்டு சாதி ஒழிப்பையும் நாங்கள் பண்ணுவோம்.
அது போலித்தனம், கபட வேஷம். சாதியை நான் ஒழிப்பேன்னு பிஜேபி திமுக பேசுறதும் சாதிக்கு எதிரானவங்கன்றதும் கபட வேஷம். பெரியார் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லை, பெரியார் இல்லைன்னா நம்மலாம் காட்டு மிராண்டியாக சுற்றிக்கிட்டு இருப்போம்னு டைலாக் பேசிட்டு நாடார் சங்க மாநாட்டில் கனிமொழி எப்படி கலந்துக்கிறாங்க? இடைநிலை சாதிகளோட ஆதிக்கத்தை தானே நீங்கள் இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க. தமிழ்நாடு பூரா தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை செய்யக்கூடிய ஆதிக்க சாதிகள் பெரும்பாலானவர்கள் திமுக ஆதரவாளர்கள் தானே இருக்காங்க.
அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் திமுக கூட்டணிகள் வந்து தொடர்ந்து முன்வைக்கிற குற்றச்சாட்டு, முதல் குற்றச்சாட்டு பிஜேபி தான்.
அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது இங்கே ஒரு கவர்மெண்ட் இருக்குது, இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அது வந்து ஆன்டி டிஎம்கேன்றது ஆன்டி மோடியை வந்து டைல்யூட் பண்ணிடும், அதை சமப்படுத்திடும். இதே பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருதுன்னா அப்போ பிஜேபியோட ADMK சேர்ந்துன்னா வாஷ் அவுட் ஆகும், சந்தேகம் இல்லை. மறுபடியும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இப்போ அடுத்த வருஷம் வருது, பிஜேபி ADMK அலையன்ஸ் வந்து இந்த பக்கம் டிஎம்கே அலையன்ஸ் வந்துன்னா டிஎம்கே அலையன்ஸ் ஸ்வீப் பண்ணும். ஆனால் அசம்பிளி எலெக்ஷனில் மக்கள் அப்படி ஓட்டு போட மாட்டாங்க. சரியான உதாரணம் 2021 அசம்பிளி எலெக்ஷனில் அதுக்கு முன்னால் 10 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு jayalalitha மாதிரி ஒரு பாப்புலர் லீடர் இல்லாமல் பிஜேபி மாதிரி ஒரு எதிர்மறை சக்தியோட கூட்டணி சேர்ந்தும் அதிமுகவில் 75 சீட்டு கூட்டணியோடு சேர்ந்து ஜெயிக்க முடிஞ்சுது. 66 + 5 பாமக 4 பிஜேபி ஜெயிக்க முடிஞ்சுது. அதே மறுபடியும் 24 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் சைபர் ஆச்சு. 19லேயும் சைபர், 24லேயும் சைபர், 21ல் ஆனால் 75 சீட் ஜெயிக்க முடியும். ஸோ அசம்பிளிக்கு ஒரு மாதிரி ஓட்டு போடுவாங்க, பார்லிமெண்ட்டுக்கு ஒரு மாதிரி ஓட்டு போடுவாங்க. ஸோ ADMK தலைமையில் பிஜேபி, பாமக எல்லா குட்டி கட்சிகளும் சேர்ந்து ஒரு அலையன்ஸ் வந்தால் அது உண்மையிலேயே டஃப் ஃபைட்டு தான். அது மட்டும் மறந்துடாதீங்க. அது பிஜேபி ஃபேக்டரை மீறி அந்த அலையன்ஸுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். ஏன்னா நடக்கிறது சட்டமன்ற தேர்தல்ன்றதுனால கேள்வி திமுக வேணுமா வேணாமான்றது, அதில் எல்லாமே அடிபட்டு போகும். ஆகவே அவர்களுக்கு உள்ளுக்குள்ள சராசரி திமுக தொண்டன், முதலமைச்சர் உட்பட பெரிய முதலமைச்சரிலிருந்து தொடங்கி திமுக இருக்க கடைக்கோடி தொண்டன் வரையில் இந்த அலைன்ஸ் வந்ததுன்னா ADMK, பிஜேபி, பிஎம்கே அந்த டிஎம்டிகேவும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குட்டி கட்சியெல்லாம் சேர்ந்து 2019 அலைன்ஸ் வந்ததுன்னா மிக மிக கடுமையான போட்டி இருக்கும். பேக் டு பேக் கவர்மெண்ட் திமுக வந்ததே கிடையாது. அப்போ அது ஸ்லைட் அட்வான்டேஜ் ஃபார் ADMK அலைன்ஸ்னு இருக்கும்.
பிஜேபியோட ஓட் பேங்கை வாங்குறதுக்கு தான் இப்போ முருகர் ஆட்சி தான் நடக்குதுன்னு சொல்றது, அனுமார் வந்து துணையா இருக்காரு அப்படின்னு சொல்றது.
ஆமாங்க அப்படின்னு யார் சொன்னா? சேகர் பாபு சொல்கிறாரா?
சேகர் பாபு வந்து அனுமாராம், ராமருக்கு அனுமர் துணையா இருக்கு, stalin உக்கு துணையா இருக்காப்ல சேகர் பாபு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆ, அனுமார் ஆகிட்டானுங்களா சேகர் பாபுவை?
ஆமாம், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அந்த ஓட் பேங்கை கவர் பண்ணி தான் நடக்குதா?
அதுதான். அது வந்து ஒரு பக்கம் இந்து ஓட் பேங்க், இது எவ்வளோ முரண்பாடு, எவ்வளோ மோசடி பாருங்க. ஒரு பக்கம் வந்து நாங்கள் தான் பெரியாரோட வாரிசுன்றது, இன்னொரு பக்கம் எஸ்வி சேகரை கூப்பிட்டு மேடையில் ஏற்றுறது. எஸ்வி சேகரை மேடை ஏற்றுற முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நான் வச்ச கோரிக்கை நீ வச்ச கோரிக்கை நான் நிறைவேற்றிட்டேன், நீங்கள் வச்ச கோரிக்கை நான் வச்ச கோரிக்கை நீ நிறைவேற்றணுன்றாங்க. எஸ்வி சேகர்கிட்ட போய் எதுக்கு திமுக அவ்வளோ பெரிய கட்சி, முதலமைச்சர் பவர்ஃபுல்லான ஒரு முதலமைச்சர், எஸ்வி சேகர்கிட்ட போய் நீங்கள் ஏன் கோரிக்கை வைக்கிறீங்க? எஸ்வி சேகர் சொன்னால் ஒரு ஓட்டு விழுமா? அப்புறம் கலைஞர் பிறந்தநாள் விழாவை கிழக்கு மாவட்ட திமுக நடத்துது, முகப்பேர்ல எங்கேயோ 4 ஐயருங்களை கூப்பிட்டு எஸ்வி சேகருக்கு பரிவட்டம் கட்டுறாங்க. நம்ம என்ன இதை பார்த்தா என்ன சொன்னோம், என்ன தோணும் உங்களுக்கு? திராவிடர் கழக பொதுச்செயலாளர் வீரமணி இருக்கார்ல, எங்கே இருந்தாலும் அவர் மேடைக்கு வரும்போது தான் நம்ம கூப்பிட தோணும். திமுக மேடையில் 4 ஐயருங்களை வச்சு எஸ்வி சேகருக்கு பரிவட்டம் கட்டுறாங்க. ஏங்க இது எப்படிங்க வெக்கங்கட்ட காரியம் எந்த அளவுக்கு இறங்கி பண்ண முடியுது ஓட்டுக்காக? இது பிராமின்ஸ் ஓட்டு வரும்ன்று. எஸ்வி சேகர் சொன்னால் எந்த பிராமின் திமுக ஓட்டு போடுவான்? பிராமின்ஸு 90% திமுக ஓட்டு போட மாட்டாங்க, அது கன்ஃபார்ம்டு. எஸ்வி சேகர்லாம் வச்சு நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க. எஸ்வி சேகர் சொன்னால் யாராவது ஓட்டு போடுவாங்களா?
ஏதாவது ரெண்டாவது வருமானு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் எஸ்வி சேகர் வீட்லேயும் ஒரு ஒய்ஃப் ஓட்டும் வருமானு பார்க்குறாங்க போல். அவர் ஓட்டு கூட வரலாம், அவர் ஒய்ஃபு கூட போட மாட்டாங்க திமுக, கண்டிப்பாக போட மாட்டாங்க. ஆனால் உங்கள் முயற்சி எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ ஒரு பக்கம் வந்து சனாதனத்தை எதிர்ப்போம் பெரியார் வழி, இன்னொரு பக்கம் எஸ்வி சேகரை தூக்கி பரிவட்டம் கட்டுறது, இன்னொரு பக்கம் மந்திரிங்கெல்லாம் ஜாதி மாநாட்டில் பேசுகிறான். அப்போ எப்படியாவது ஓட்டு வாங்கணுங்க, என்ன வேணால் செய்யணும், ஓட்டு வாங்கணும்.
சாதி சேகர்.
பதவிக்காக அவங்க என்ன வேணால் செய்வாங்க, அவ்வளோதான்.
இப்போ இதை நீங்கள் மதத்தை இந்த மாதிரியான கைகளில் எடுத்துக்கிட்டு சாதி ஒழிப்பையும் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற
அது போலித்தனம், கபட வேஷம். சாதியை நான் ஒழிப்பேன்னு பிஜேபி திமுக பேசுறதும் சாதிக்கு எதிரானவங்கன்றதும் கபட வேஷம். இவர்கள் கபடதாரிகள். ஜாதியை வளர்க்குறது திமுக தானங்க. ஜாதி மாநாட்டில் மந்திரி ஏன் கலந்துக்கிறான்? குறைஞ்சபட்சம் அதையாவது தடுக்கணும்ல முதலமைச்சர். அதான் நாயுடு மாநாடுன்னு போட்டிருக்காங்க திருவண்ணாமலையில். அந்த டெப்டி ஸ்பீக்கர் பிச்சாண்டி வேலு, இன்னும் பல திமுக காரங்க ஃபோட்டோ இருக்குது அதில். ஜாதியை ஏற்று திமுக என்னைக்கு போராடுச்சு? இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, பே சண்முகம் சொல்கிறாரு, நாங்கள் வந்து தீண்டாமைக்கு எதிராக போராடும் போது எங்களுக்கு எதிராக நிற்கிறவங்க திராவிட இயக்கங்களை சார்ந்தவங்க தானே. இதை விட ஒரு வெக்கங்கட்ட வேலை என்ன இருக்க முடியும்? அப்போ இந்துத்துவாவோட வந்த நான் இந்துத்துவான்ற நாணயத்தோட இன்னொரு பக்கம் தான் திராவிடம் திமுக.
இடைநிலை சாதிகளோட ஆதிக்கத்தை தானே நீங்கள் இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க. பிராமண எதிர்ப்புன்ற முறையில் நீங்கள் செயல்பட்டீங்க, பிராமண ஆதிக்கத்தை ஒழிச்சிங்க, எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்தீங்க, மற்றவங்களுக்கெல்லாம்ன்றது உண்மை உண்மை உண்மை. ஆனால் இன்னைக்கு அடுத்த பரிமாணத்துக்கு அது தலித்துகளோட எம்பவர்மெண்ட்டுக்கு போகல, இல்லை போக விட மாட்டேன்றீங்கல்ல. இன்னைக்கு இந்தியா தமிழ்நாடு பூரா தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை செய்யக்கூடிய ஆதிக்க சாதிகள் பெரும்பாலானவர்கள் திமுக ஆதரவாளர்கள் தானே இருக்காங்க. எப்படி கனிமொழி கலந்துக்கிறாங்க நாடார் சங்க மாநாட்டில்? ஒரு பக்கம் பெரியார் தான் எனக்கு ஆசான், பெரியார் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லை, பெரியார் இல்லைன்னா நம்மலாம் காட்டு மிராண்டியாக சுற்றிக்கிட்டு இருப்போம்னு டைலாக் பேசிட்டு நாடார் சங்க மாநாட்டில் கனிமொழி எப்படி கலந்துக்கிறாங்க? ரெட்டியார் மாநாட்டில் எப்படி KN நேருவும் ஆவா வேலுவும் கலந்துக்கிறாங்க? யாதவா மாநாட்டில் எதுக்கு இன்னும் வேறு சில மந்திரிகள் கலந்துக்கிறாங்க? அப்போ இடைநிலை சாதிகளுடைய ஆதிக்கத்தில் பிடியில தான் திமுக இருக்கு என்பதுதான் உண்மை.
ஏன்னா திருமாவளவன் கூட சொல்லியிருந்தார், திராவிட கட்சிகளை வந்து அழிக்கணும்னா எங்களை தாண்டி தான் போகணும், திராவிட சித்தாந்தத்தை அழிக்கணும்.
அது ஒரு திராவிட சித்தாந்தம் எக்கடு கட்டு போனால் திருமாக்கு என்ன வந்தது? தலித்துங்களோட விடுதலைக்கு எதிராக நிற்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை காப்பாற்றணும்னு எதுக்கு திருமா விரும்புகிறாரு? முரண்பாடுகளின் மூட்டையாக நிற்கிறார் திருமா. முரண்பாடுகளின் மொத்த மூட்டையாக நிற்கிறார் திருமா. இதெல்லாம் வந்து வீரவசனம். எங்களை தாண்டி தானே போய் திராவிடத்தை தொடணுன்றது. அதான் அவங்கள தொட்டுக்கிட்டு இருக்கானா டெய்லி. ஒரு வேங்கைவயல் இன்சிடென்ட்டுக்கு பிறகு இதை பேச வேண்டிய நிர்பந்தம் திருமாவுக்கு ஏன் வந்தது? கேட்டால் அது எல்லா காலத்திலையும் நடக்குதுன்றாரு. இப்போ நடந்திருக்கு சார், இதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். வேறு வழி இல்லாமல் அவமானங்களை சகித்துக் கொண்டு வேறு போக்கிடம் இல்லாத காரணத்தால் திருமா திமுக கூட்டணியில் தொடர்கிறார். 26-லையும் தொடருவார். நன்றி நன்றி நன்றி.
நன்றி சார்.